கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் காதலித்த பெண்ணின் வீட்டிலேயே இளைஞர் தூக்கில் தொங்கிய விவகாரத்தில் போலீசார் பாரபட்சமின்றி விசாரணை நடத்த வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். சிவபிரகாசம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குலசேகரத்தில் மாற்றுப்பின மத பெண்ணை காதலித்ததன் காரணமாக அந்த ஒரு சூழ்நிலையில் அவரது வீட்டிலேயே தூக்கில் கிடைக்கப்பட்ட அந்த இளைஞரின் அந்த மர்ம மரணத்தை பொறுத்தவரையிலும் அது மிக மர்மமாக உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த பெண்ணின் நெருங்கிய உறவினர்கள் திமுக கட்சியில் உள்ளதாக தகவல் வந்துள்ள நிலையில் இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒரு நல்ல முறை கல்வி கற்று கோவையில் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய சூழ்நிலையில் அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணங்கள் என்பது எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காதலித்த பெண்ணின் வீட்டிலேயே அவர் பிணமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும், அதிலும் மிக முக்கியமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயுள்ள ஒரு சூழ்நிலையில் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு வன்முறைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது தொடர்பாக இந்த மரணத்தை பொறுத்தவரையிலும் திமுகவிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை சரியான முறையில் விசாரிக்க வேண்டும் என்றும், எந்த விதமான வெளிப்புற இடைஞ்சல்களும் இல்லாமல் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு அந்த இளைஞரின் மரணத்திற்கு சரியான நீதியை பெற்றுத் தர வேண்டும், முறையான வகையில் அந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸல பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.